வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகத்திலே தானம் சிறந்தது, தானத்திலே அன்னதானம் மிக சிறந்தது என்று சொல்லியிருக்கின்றேன். எல்லாவற்றையும் விட மிக மிக சிறந்த வார்த்தையான தானத்தில் மூன்று உட்பிரிவுகள் உண்டு. முதல் உட்பிரிவு தானம், அதற்கு அர்த்தமே தானம்தான். அது படிப்பை தானமாக கொடுக்கின்றோமோ, உணவை தானமாக கொடுக்கின்றோமோ, பொருளை கொடுக்கின்றோமோ, அது அவரவர் இஷ்டத்துக்கு ஏற்ப அதை செய்து கொள்ளலாம். அடுத்து ஒரு தானம் இருக்கின்றது. அது ஒவ்வொரு மனிதனுக்கும் கண்டிப்பாக இருந்து ஆக வேண்டும். அது குணாதிசயம் சம்மந்தப்பட்டது. நிறைய பேருக்கு வந்து அந்த காலில் வந்து சக்கரம் கட்டுறது போல் வேகமாக இருப்பாங்க. வந்து வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் இருக்கும், படபடப்பு இருக்கும். பதறிய காரியம் சிதறிவிடும். பிரம்மாண்டமான பணத்தை நீங்கள் அடைய வேண்டுமானால், பிரம்மாண்டமான இலக்கை அடைய வேண்டுமானால், செல்வ வளத்துடன் நீங்கள் வாழ வேண்டுமென்றால் கண்டிப்பாக பதற்றம் கூடாது. அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்னங்க, அதுக்கும் தானம் ஏதோ சொன்னீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு குணாதிசயம் இருக்க வேண்டும் என்று நான் சொல் சொல்வேன் என்றால் அது கண்டிப்பாக அதோடைய அந்த வா அந்த வார்த்தை என்னவென்றால் நிதானம். எவன் ஒருவனுக்கு நிதானம் இருக்கின்றதோ, எவன் ஒருவனுக்கு பொறுமை இருக்கின்றதோ, அவனால் தான் பணத்தை பெரிய அளவில் ஈர்க்க முடியும். ஏன்னா வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் கல்யாணம் பண்ணிட்டு அடுத்த நாளே குழந்தை பிறக்கணும்னா வந்து it is not possible. எல்லாத்துக்கும் வந்து காலம் உண்டு. ஒரு எல்லாமே பிரபஞ்சம் வந்து ஒரு பீரியடை நிர்ணயிச்சிருக்கு. ஒரு திருமணமாகி ஒரு ஒரு பெண்ணுக்கு ப்ராப்பராக வந்து குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொன்னால் பத்து மாதங்கள் இடைவெளி தேவைப்படுகின்றது என்கின்ற பொழுது திருமணத்துக்கு பிறகு. அப்போ நீங்கள் பணத்தை அடைவதற்கும் இடைவெளி இருக்கின்றது. நீங்கள் எடுத்த உடனே வந்து நூறு மீட்டரை வந்து ஒரே ஜம்பில் குதிச்சிட முடியாது. மெட்ராஸ் வந்து திருச்சி போகிறோம், மெட்ராஸுக்கு ஒரு ஒரே கிலோமீட்டரில் திருச்சி வந்துடுறதில்ல. நமக்கு வந்து இங்கேருந்து மொத்த முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் பாதை நமக்கு தெரியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பு அடுத்து அடுத்து. அப்போ இந்த இங்கேருந்து நம்ம திருச்சி போகணுன்னா சென்னை ப்ராட்வேலேருந்து கிளம்புறோம், சைதாப்பேட்டை, அதுக்கப்புறம் வந்து Mount, Saint Thomas Mount, Meenambakkam, Tambaram, Chengalpattu, Tindivanam, Villupuram, திருச்சி, உளுந்தூர்பேட்டை திருச்சின்னு நம்ம போகிறோம், பெரம்பலூர் திருச்சின்ட்டு. அப்போது நமக்கு வந்து நம்ம ப பயணப்பட வேண்டிய முழு தூரத்திற்கான பாதையும் நமக்கு கண்ணுக்கு தெரியணும் அவசியம் இல்லை. அடுத்து என்னன்ற ஒரு விஷயம் தெரிந்தாலே போதும். இந்த இடத்துல நான் நான் பெரிய ஆள், பெரிய பணக்காரன், நான் வந்து பெரிய காட்மேன்லாம் சொல்லிக்கிட்டு நான் மெட்ராஸ் வந்து அடுத்த நொடி அங்கே போய்ட்டு வந்ததுக்கெலாம் இங்கே யாருக்கும் சக்தி இல்லை. அப்போது நீங்கள் இந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் பெரிய அளவில் பணத்தை குவிக்க வேண்டுமென்றால், ஈர்க்க வேண்டுமென்றால், ஈர்த்த பணத்தை நீங்கள் நல்ல முறையில் செலவு பண்ண வேண்டுமென்றால் பொறுமை அவசியம். நிதானம் யாரிடம் இருக்கின்றதோ அவனால் மட்டும்தான் தானம் என்ற ஒரு விஷயத்தை என்ஜாய் பண்ணி பண்ண முடியும். அவன்தான் தானத்தை பண்ண முடியும். ஸோ நிதானம் காப்போம், நிறைய வரவை வரவை வரவு வரவு வைப்போம். பிரம்மாண்டமான வெற்றிகளை குவிக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.